இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனோஜ் ரோஹிணியை மறக்க முடியாமல் குடித்துட்டு வீதியில் வரும்போதும் போலீஸாரிடம் சிக்கிக்கொள்கிறார். அதில் ஒரு போலீஸ் வந்து கான்ஸ்டபிளின் பெயர் ரோஹிணி என்று கூற அவருக்கு இரண்டு புருஷன் என்று அவரை வந்து அசிங்கப்படுத்துகிறார். இதனால் அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் தனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை என்று சொல்லி மனோஜ் அள்ளி செல்ல தயாராகின்றனர். அந்த நேரத்தில் முத்து அங்கு வந்து மனோஜ் வாழ்க்கையில் நடந்தவற்றை சொல்லி மனோஜை வந்து காப்பாற்றி செல்கிறார். இன்னொரு பக்கம் சிந்தாமணி விஜயா வீட்டிற்கு வந்து அவரை வந்து கட்டிப்பிடித்து அழுகிறார். மேலும் ரோஹிணி இப்படி செய்திருக்க கூடாது என அவருக்கு எதிராக வந்து கதைக்கிறார். இதன் போது அங்கு வந்த ரோஹிணி தன்னுடைய துணிமணிகளை மட்டும் தருமாறு வந்து கெஞ்சுகிறார். ஆனாலும் தரமாட்டேன் என்று வந்து முதல்ல சொல்லிய விஜயா அவற்றை தூக்கி வெளியே வீசுவதாக சொல்ல மீனா வேண்டாம், அதனை ரோஹிணியே வந்து எடுத்து செல்லட்டும் என்று சொல்கிறார். ஆனாலும் விஜயா அவற்றை வந்து தூக்கி எறிகிறார். இவற்றையெல்லாம் சிந்தாமணி தன்னுடைய கை தொலைபேசியில வீடியோ எடுக்கிறார். அந்த நேரத்தில் மனோஜ் அங்கு வர ரோஹிணி எதற்காக இங்கே வந்தார் என குழம்புகிறார். மேலும் மனோஜின் கோலத்தை பார்த்து விஜயா அழுகிறார். ஆனாலும் மனோஜ் குடிக்க ஆரம்பித்து விட்டார். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவேன் என ரோஹிணி திட்டமிடுகிறார். இறுதியாக ரோஹிணி துணி எடுப்பதற்காக மட்டும் வரல, ஏதோ ஒரு சதி இருப்பதாக மீனா வந்து சந்தேகப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.